அப்பாவும் வந்து ரொம்ப சமய உணர்வு உடையவர். எல்லா மதத்தையும் வந்து அவர் எங்களை வந்து சமய உணர்வாகவே எங்களை வளர்த்தவர். வந்த உடனே, ஏன்பா நம்ம எப்போப்பா அந்த மக்காவுக்கு போய் நம்ம பார்க்க முடியும், மக்காவுக்கு எப்படிப்பா போகிறது, மக்காவுக்கு போய் நாம் நம்ம போய் பார்க்க முடியாதா? ஏன்னா அவருக்கு தெரியாது மக்காவுக்கு போகிறதுக்கு அந்த நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குங்கிறது. போகலாமா அப்படின்னு. அப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதாவது அதாவது முஸ்லீம்களை தவிர வேறு யாரும் அங்கே வந்து போய் வழிபட முடியாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குப்பா, அதனால் போக முடியாது. ஏன் முஸ்லீம் அல்லாதவர்கள் அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு நெறி இருக்குது. இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, இந்து மதத்திலே கலியுகம் என்று அழைக்கப்படுகிறது, அதுபோன்று ஒரு யுகங்கள் குரானில் இஸ்லாமில் குறிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது எனது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இவ்வளவு மதத்தில் நல்லதையே, மதம் என்பதே வந்து ஒரு செல்ஃப் டிசிப்ளினுக்காக, அதை மதம் என்று பேயா மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்று வள்ளலார் சொல்லுவார். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படுகிறது? இதற்கு யார் காரணம்?
ஏன் இந்த மக்காவிற்குள் முஸ்லீம் அல்லாதவர்களை நீங்கள் ஏன் அனுமதிப்பதில்லை என்று ஒரு கேள்வி. முதலாவதாக அந்த தடை எப்போது வந்தது, எப்படி வந்தது என்பதை முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை மேற்கொண்ட போது அது முஸ்லீம்கள் கையில் இல்லை, சிலையை வணங்குபவருடைய கையிலே அது இருந்தது. முன்னூற்றி அறுபது சிலைகள் அங்கே இருந்தன. ஒரு நாளைக்கு ஒரு சிலை, முன்னூற்றி அறுபது நாட்களுக்கு முன்னூற்றி அறுபது சிலை என்றவர்கள் வணங்கி வந்தார்கள். ஆனால் அந்த பள்ளியை கட்டியவர் யார் என்று சொன்னால் ஆபிரகாம். அவர் ஓரிரை கோட்பாட்டிலே நம்பிக்கையுடையவர், அவர்தான் அதனை புதுப்பித்தவர். ஆக ஓரிறைவனுக்காக எழுப்பப்பட்ட ஒரு பள்ளிவாயிலில் முன்னூற்றி அறுபது சிலைகளை வைத்திருந்தது. நபிகள் நாயகம் பொறுப்பிலே வந்த பிறகு அந்த சிலைகளை அகற்றினார். அத்தோடு தடை போட்டார். இனிமேல் இங்கே இறைவனுக்கு இணை வைப்பவர்கள், உருவ வழிபாட்டுக்காரர்கள் இங்கே யாரும் வரக்கூடாது. ஆக இது முழுக்க முழுக்க ஏகத்துவத்தை பின்பற்றுபவர்கள் மட்டுமே இங்கு வர வேண்டும். இன்று முதல் அதற்கு தடை செய்யப்படுகிறது என்ற ஒரு கருத்து. அப்படித்தான் அது பிறந்தது. இவ்வளவுதான் குரானிலே உள்ள செய்தி. இதற்கு மேலே உள்ளது நாமத்தான் சில விளக்கங்களை சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஒன்று, அந்த ஏகத்துவ கொள்கையில் நம்பிக்கை இல்லாதவர்களை அங்கே அனுமதிப்பது சரியா என்று ஒரு கேள்வி வரலாம். அல்லது அந்த மக்காவிலே சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அங்கே புனித யாத்திரைக்கு செல்பவர்களுக்கு இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது என்றெல்லாம் கட்டுப்பாடுகள், அந்த புனித தலங்களை பேணுவதற்கான சில கட்டுப்பாடு இருக்கின்றன. அந்த கட்டுப்பாடுகளை முஸ்லீம் அல்லாதவர்கள் பேணுவார்களா, அதற்குரிய மரியாதையை அவர்கள் கொடுப்பார்களா என்ற இந்த ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். அப்படித்தான் இது நம் நாம் சொல்லுகிற காரணங்கள் தான். குர்ஆனிலே இதற்கான காரணங்கள் எதுவும் ஏன் அவர்கள் வரக்கூடாது என்பதற்கு அது சுத்தப்படுத்தி விட்டது, இனிமேல் அந்த உருவ வழிபாட்டுக்காரர்கள் அங்கே வர வேண்டாம், அது ஏகத்துவத்திற்கு சொந்தமானது என்ற ஒரு கருத்து மட்டும்தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த காரணங்களாக இருக்கலாம் என்பதுதான் நாம் அதற்கு யூகிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு சில அறிஞர்கள், அது பல முஸ்லீம்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு டாக்டர் ஹமீதுல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு புகழ்பெற்ற அறிஞர், அவர் சொல்கிறார், அது ஒரு நிரந்தர கட்டளை அல்ல, நபிகள் நாயகம் காலத்தோடு முடிந்து போய்விடக்கூடிய ஒரு கட்டளை தான் எல்லா காலத்துக்கும். அது எல்லா அறிஞர்களுடைய கருத்தல்ல, அவருடைய கருத்து. இப்படியும் ஒரு கருத்து இருக்கிறது. ஆக இதுதான் அதற்கான காரணமாக நம்மால் சொல்ல முடிகிறது. அடுத்தபடியாக, ஆனால் நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். நீங்கள் சொன்னீர்கள் ஒன்றே இறைவன் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கோட்பாட்டுக்கு இது மோதுவது போல் தெரிகிறது என்று. ஆனால் அந்த ஒரு பள்ளிவாயிலை தவிர வேறு எந்த பள்ளிவாயிலும் எந்த தடையும் கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லா பள்ளி வாயில்களுக்கும் முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் செல்வதற்கு எந்த தடையும் கிடையாது. கலந்து கொள்ளலாம், கூட்டங்களை போகலாம், உள்ளே போகலாம், எல்லாம் செய்யலாம். நம்ம ஆட்களை சில தெரியாத ஆட்கள் கொஞ்சம் சண்டை போடுவான், ஏதாவது அவனுக்கே விவரம் தெரியாது, அவனுக்கு அவனுக்கே விவரம் தெரியாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அடுத்த கேள்வி, கலியுகம் அப்படி ஒரு காலம் ஒன்றும் சொல்லப்படவில்லை, இன்னும் சொல்லப்படவில்லை. வள்ளலாருடைய பாடலை மேற்கோள் காட்டி மதம்னா அன்புங்கிறீங்க இல்லையா? மதம் என்றால் அன்பு, கருணை, இரக்கம். ஆனால் மதத்தின் பேரால் இவ்வளோ சண்டை போட்டுக்கிறீங்களே என்று ஒரு கேள்வி எல்லாருக்கும் வருது. அந்த கேள்வி என்ன காரணம்னு சொன்னால், மதம்னா என்னன்னு இவனுக்கு தெரியாது. முதல் காரணம், மதம்னா என்னங்கிறதே இவனுக்கு தெரியாது. தமிழிலே மதத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிற பேர் சமயம். சமயம் என்றால் சமைத்தல், நல்ல மனிதனை சமைத்தல் என்றுதான் அதற்கு பொருள். ஆனால் இவனை பொறுத்தவரையிலே மதம் என்றால் சடங்கு, சம்பிரதாயம், வழிபாடு, இதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. அல்லது மதம் என்றால் ஒரு அடையாளம், ஒரு ஐடென்டிட்டி மார்க், நான் இந்த சமுதாயத்தை சார்ந்தவன் என்று சொல்வதற்கான ஒரு அடையாளம். அல்லது மதம் என்று சொன்னால் ஏதாவது கஷ்டம் வரும்போது கடவுளை கும்பிடுவதற்கான ஒரு ஏற்பாடு. ஒரு கஷ்டம் வந்தால் ஒரு ஆள்கிட்ட கேட்கணும் இல்லை, அதுக்கு ஒரு மதம் ஒன்று வேணும், ஒரு கடவுள் ஒன்று வேணும், ஆகவே தான் மதம், இப்படி வைத்துக் கொண்டுவர்கள். ஆக உண்மையான நோக்கம் ஆன்மீகம், மனித நேயம், இதுதான் மதங்களுடைய முக்கியமான நோக்கம். இதை புரிந்து கொள்ளலை, அதான் இதுக்கு முக்கியமான ஒரு காரணம். ஆக மதம் எதற்காக உருவாக்கப்பட்டது, மதம் எதற்காக வந்தது, ஆன்மீக போதனைகள் என்றால் என்ன? குரானை படித்த முஸ்லீம்கள் எத்தனை பேர் கேட்டு பாருங்கள், பைபிளை படித்த கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர், பகவத்கீதையை படித்த இந்துக்கள் எத்தனை பேர். அவர்களுக்கு அவங்க மதத்தை பற்றி ஒன்றும் தெரியாது.
ஆக இந்த என்ன நோக்கத்திற்காக நாம் வந்தோம், என்ன நோக்கத்திற்காக நம்முடைய மதம் வந்தது என்ப கோட்பாடுகளை பற்றி இவர்களுக்கு எந்த தெளிவும் இல்லை. வெறும் சடங்காகவும் சம்பிரதாயமாகவும் ஆக்கி கொண்ட காரணத்தினாலே தான் இந்த நிலை ஏற்பட்டது. சமீபத்திலே சென்னையிலே நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன். ஒரு கொள்ளைக்காரன், அவனுடைய உறுதி என்ன தெரியுமா? வெள்ளிக்கிழமை திருடுவதில்லை. அவனோட மத பக்தியை பாருங்க, வெள்ளிக்கிழமை திருட மாட்டேன், அவர் உறுதியாக இருக்கிறார். இன்னொரு செய்தி, கொள்ளையடித்த பணத்தில் கோயில் கட்டினான் என்று ஒரு செய்தி பத்திரிகையில். இது எல்லா சமுதாயத்திலும் இருக்காங்க. ஒரு பேப்பரில் வந்ததுனால அந்த செய்தியை நான் சொல்கிறேன். முஸ்லீம்கள்லேயும் இருக்கிறாங்க, வட்டி பணத்தில் பள்ளிவாசல் கட்டுறவனு இருக்க தான் செய்றான். ஆக இவர்களுக்கெல்லாம் மதம் என்பது வெறும் சடங்கு. அதனுடைய ஆன்மீக நோக்கத்தை, உள்ளார்ந்த நோக்கத்தை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. புரியாதனால் ஏற்பட்ட விளைவுதான் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்காக நீங்கள் மதத்தை மட்டும் பழிக்க முடியாது. மதம் சாராத கொள்கைகளுக்காகவும் சண்டை நடந்து கொண்டுதானே இருக்கிறது இல்லையா? இன்னைக்கு ரெண்டு உலக மகா யுத்தங்கள் நடைபெற்றனவே, இதற்கு மதத்திற்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா? இல்லை. நேஷனலிசம், தேசியவாதத்தின் அடிப்படையில் நடைபெற்ற போர்கள் அவைகள். ஆக இது மனிதனுடைய ஆதிக்க மனப்பான்மை, ஆதிக்க மனப்பான்மையுடைய வெளிப்பாடு. ஆதிக்கம் செலுத்துவதற்கு எதையும் பயன்படுத்துவான், விஞ்ஞானத்தை கூட பயன்படுத்துவான், விஞ்ஞானத்தை கூட ஆதிக்கம் செலுத்துவதற்கு பயன்படுத்துவான். இப்போ டார்வின் என்ன சொன்னார்? சோசியல் டார்வினிசம் என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது. அதில் அவர் சொல்றார், பரிணாம வளர்ச்சி, எவல்யூஷன், எவல்யூஷனுடைய ஆரம்பத்திலே வந்தவர்கள் அறிவிலே குறைந்தவர்கள், எவல்யூஷனுடைய பின் பிற்காலத்திலே வந்தவர்கள் அறிவிலே கூடியவர்கள். ஆகவே கருப்பர்கள் அறிவிலே குறைந்தவர்கள், வெள்ளையர்கள் அறிவிலே கூடியவர்கள், இவர்கள் எவல்யூஷனில் பிற்காலத்தில் வந்தவங்க என்று சொல்றான். ஆக விஞ்ஞானத்தை கூட ஆதிக்கத்துக்காக பயன்படுத்துகிற மனப்பான்மை பார்க்கிறோம். அதே போல் மதத்தையும் ஆதிக்கத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் இந்த போர்கள், இந்த மோதல்கள் எல்லாம் உருவாகி கொண்டிருக்கின்றன.